வடசென்னை பட பாணியில armstrong கொலை வழக்குல சிறையில் இருந்தே திட்டம் தீட்டி இருக்கிறார் பிரபல தாதா நாகேந்திரன். armstrong கொலை வழக்குல அடுத்தடுத்து நிறைய பேர் சிக்கி கொண்டிருக்கிறார்கள். மேலும் 2 ரவுடிகளை தேடும் பணியிலும் போலீசார் ஈடுபட்டு வருகிறார்கள். 23வது ஆளாகத்தான் நாகேந்திரன் கைது செய்யப்பட்டார். இவர் சிறையில் தான் இருக்கிறார். ஆனால் சிறையில் இருந்து கொண்டே armstrong கொலை வழக்குல சம்பந்தப்பட்டிருக்கிறார். பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் armstrong கடந்த மாதம் 5ஆம் தேதி சென்னை பெரம்பூர்ல தன்னுடைய வீட்டின் அருகே மர்ம நபர்களால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். இந்த படுகொலை சம்பவம் நாடு முழுவதுமே பெரும் அதிர்வலைவுகளை ஏற்படுத்தி இருக்கிறது. ஒரு கட்சியின் மாநில தலைவருக்கே பாதுகாப்பு இல்லையா என எதிர்க்கட்சிகள் தமிழக அரசுக்கு கடும் கண்டனங்களை தெரிவித்து வருகிறார்கள். இந்த கொலை வழக்கு தொடர்பா போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். இதுவரை armstrong கொலை வழக்குல 22 பேர் கைது செய்யப்பட்ட நிலையில தற்பொழுதுதான் 23வது நபராக rowdy nagendran கைது செய்யப்பட்டார். இவர் ஒரு ஆயுள் தண்டனை கைதி, வேலூர் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். இவர் ஏற்கனவே armstrong கொலை வழக்குல கைது செய்யப்பட்ட முன்னாள் காங்கிரஸ் நிர்வாகியும் வழக்கறிஞருமான அஸ்வதாமனின் தந்தை ஆவார். இந்த நிலையில அஸ்வதாமனுக்கும் ஆம்ஸ்ட்ராங்கிற்கும் நிலத்தகராறு, கட்ட பஞ்சாயத்து மற்றும் ஸ்கிராப் பிசினஸ் ஆகியவற்றில் ஏற்பட்ட முன்பகை காரணமா அஸ்வதாமன் திட்டம் போட்டு ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்ததாக தகவலுமே வெளியாகி இருக்கு. இந்த கொலை வழக்குல rowdy nagendran சிறையில் இருந்தபடியே சதித்திட்டம் தீட்டினாரா என்ற கோணத்திலுமே போலீசார் விசாரணை மேற்கொண்டு வந்தார்கள். மேலும் ரவுடி நாகேந்திரனை சிறையில் சந்தித்தவர்கள் யார், அவர்கள் தொடர்பான ஆடியோக்கள், வீடியோக்கள் ஆகியவற்றை சேகரித்தும் விசாரணை நடத்தி வருகிறார்கள். இது மட்டுமல்ல, armstrong கொலை செய்யப்படுவதற்கு முந்தைய ஒரு மாதத்துல மட்டும் rowdy nagendran வேலூர் சிறையிலிருந்து சென்னையில் உள்ள மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக 3 முறை வந்திருக்கிறாராம். அப்போது சிலர் ரவுடி நாகேந்திரனை மருத்துவமனையில் சந்தித்ததாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. இதனால் நாகேந்திரனை சந்தித்தவர்கள் யார் என்பது குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். 23வது நபராக கைது செய்யப்பட்ட நாகேந்திரன் சிறையில் இருந்து கொண்டே வட சென்னையை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறாராம். நாகேந்திரன் யார் அப்படிங்கறத பத்தி பாக்குறப்போ, முன்பொரு காலத்துல வட சென்னையில பிரபல தாதாவாக இருந்திருக்கிறார். இவர் மீது கொலை, கொலை முயற்சி, அடிதடி உள்ளிட்ட பல்வேறு வழக்குகள் இருக்கிறதாம். இந்த நிலையில தான் 1997ஆம் ஆண்டு நடந்த அதிமுக வட்டச் செயலாளர் ஸ்டான்லி சண்முகம் கொலை வழக்குல சிறைக்கு சென்ற நாகேந்திரனுக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டிருக்கு. இதன் பிறகு அவர் வேலூர் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். சிறையில் இருந்தபடியே நாகேந்திரன் தன்னுடைய கூட்டாளிகள் மூலமா வட சென்னையை கட்டுப்பாட்டில் வைத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இதன் பிறகுதான் நாகேந்திரனின் மகன் அஸ்வதாமனுக்கும் ஆம்ஸ்ட்ராங்கிற்கும் இடையே பல்வேறு பிரச்சனைகள் இருந்து வந்ததாக சொல்லப்படுகிறது. இதன் பிறகுதான் ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்ய ஆற்காடு சுரேஷின் டீம் உள்ளிட்டவர்களிடம் இவர்கள் பேசியிருக்கிறார்கள். ஆற்காடு சுரேஷின் குழு வந்து நாகேந்திரனின் உதவியை தேடி இருக்கிறார்கள். இதன் பிறகு சிறையில் இருந்தபடியே நாகேந்திரன் armstrong கொலைக்கு திட்டம் தீட்டி கொடுத்ததாகவும் சொல்லப்படுகிறது. இதனால் armstrong கொலைக்கு குறிப்பிட்ட ஒரு காரணம் என சொல்ல முடியாது. ஆம்ஸ்ட்ராங்கினுடைய எதிரிகள் தான் சேர்ந்து அவரை கொலை செய்ய திட்டம் தீட்டியுள்ளதாகவும் நம்மால் பார்க்க முடிகிறது. ஆனாலும் தற்பொழுது வரை armstrong கொலைக்கு என்ன காரணம் அப்படிங்கறத பத்தி போலீசார் தீவிரமாக விசாரித்து வருகிறார்கள். ரியல் எஸ்டேட் தகராறு, ஸ்கிராப் பிசினஸ் வரை ஆம்ஸ்ட்ராங்கிற்கு முன்விரோதம் இருந்து வருகிறது. இதனால் அவருடைய எதிரிகள் எல்லாம் சேர்ந்து ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்ய திட்டம் தீட்டியிருக்கிறார்கள். மேலும் தற்போது வரை இந்த வழக்குல ரவுடி சம்போ செந்திலை போலீசார் தீவிரமாக தேடி வருகிறார்கள். armstrong கொலை வழக்குல தேடப்படும் rowdy sambo senthil காஷ்மீரில் பதுங்கியிருக்கலாம் என ஒரு தகவலுமே வெளியாகி இருக்கிறது. இந்த சம்போ செந்திலை கைது செய்தால் இன்னும் armstrong கொலை வழக்குல இருக்கும் மர்ம முடிச்சுகள் அவிழும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது.